ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் PSAdhithya's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, chicken gravy வீட்டில் 10 மினிட்ஸில் ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி நம்ம வீட்டில் வந்து அதை செஞ்சோம்னா சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, தோசை, இட்லி அந்த மாதிரி சட்னி அரைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களும் சீக்கிரம் சாப்பிடுவாங்க. ஒரு இட்லி சாப்பிட்ற இடத்துல 2 இட்லி சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தை விட நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தி. அதை வந்து பாதி உரித்து வச்சுக்கிறோங்க, பாதி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கணும். அடுத்து தக்காளி அதே மாதிரி நீள நீளமாக கொஞ்சம் நறுக்கி வச்சுக்கிறோங்க, குட்டி குட்டியாக கொஞ்சம் நறுக்கி வச்சுக்கிறோங்க. வதக்கிறதுக்காண்டி பாதி மிக்சியில் அரைச்சிருவோம். அடுத்து வந்து கார்லிக் பூண்டு இருக்குல்ல, அது வந்து தேவையான அளவு பூண்டு அதே மாதிரி மிக்சியில் அரைச்சி எடுத்துருவோம். அதனால உரிச்சு வச்சா மட்டும் போதும். அதே மாதிரி ஜிஞ்சர் இஞ்சி இருக்குல்ல, இஞ்சி கொஞ்சம் தேவையான அளவு எல்லாமே இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சியில் மொத்தமாக அரைச்சிருவோம். அடுத்து என்ன பொருள் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்ச மிளகா இருக்குல்ல, அது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 மிளகாவோ 3 மிளகாவோ போட்டுக்கிறோங்க. ஏன்னா நம்ம இதோட சேர்த்து மிளகும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைக்க போகிறோம். அதனால காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. மிளகு கொஞ்சம் காரமாக மிளகா போட்டிருக்கோமா அது மாதிரி கொஞ்சோண்டு மிளகு போட்டுக்கிறோங்க. கரம் மசாலா நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணணும்னா இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வதக்கி வறுத்து சேர்த்துக்கிறோங்க. இல்லைன்னா பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கிறோங்க. இந்த கிரேவிக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி இருக்கதை ஃபஸ்ட்டு போடணும். வெங்காயத்தை நல்லா வதக்குறப்ப அடுத்து தக்காளி போடணும். அடுத்து கார்லிக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, இஞ்சி பூண்டு தக்காளி வரமிளகா மிளகு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிறோங்க. அதை கொட்டிடுங்க. இந்த கிரேவிக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை. இது எல்லாத்தையுமே போட்டு மஞ்சத்தூள் போட்டு இந்த நம்ம அரைச்ச பேஸ்ட்டு போட்டோம்னாவே போதும். மற்ற எந்த பொடியும் தேவையில்லை. கரம் மசாலா சேர்த்துருக்கோம். தண்ணி ஊற்றாமல் நல்லா கிண்டி விட்டாலே போதும். உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறங்க. இல்லை தண்ணி வேணான்னா அந்த சிக்கன்லேருந்து வர்ற தண்ணியே போதுமான அளவு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதே மாதிரி நம்ம வெங்காயம் வதக்குறோம்லையே, அப்போயே உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுறணும். லாஸ்ட்டாக மின்ட்டு கொரியாண்டர் ரெண்டையும் புதினா கொத்தமல்லி இருக்குல்ல, அது ரெண்டையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை மேலே போட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.